இப்போ நம்ம ஷாப்பில் வந்து 150 ரூபாலேருந்து karungali bracelet இருக்குது. 480 ரூபாலேருந்து கருங்காலி மாலைகள் இருக்குது. 6 mmலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளியில் முடியும். வெள்ளியில் வந்து 3600 ரூபாய் வரைக்கும் நம்மள்ட்ட கருங்காலி மாலைகள் இருக்குது. நடுவில் வந்து காப்பர், பஞ்சலோகம் இருக்குது.
ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இருக்குது.
சில்வர். karungali மட்டும் இல்லாமல் செங்காலி மாலையும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு செங்காலி மாலை தனியாக வேணாலும் கிடைக்கும். இல்லை செங்காலி கருங்காலி மிக்ஸ் பண்ண மாதிரி காப்பரில், பஞ்சலோகத்தில், வெள்ளியில். நிறைய பேருக்கு karungali maalai அப்படின்னாலே ஃபஸ்ட்டு வரக்கூடிய சந்தேகம் என்னென்னு பார்த்தீங்களா, ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா?
கூட கிடைக்கும். karungali maalai அப்படின்னுவாங்க.
ஒரிஜினலாக பார்க்குறதுக்கு என் சைட்லேருந்து நான் சொல்லக்கூடிய விதம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மணியை வந்து கீழே தேய்ச்சி பாருங்கள். தேய்ச்சி பார்த்தீங்கன்னா உள்ள பிளாக் கலரோ இல்லை பிளாக் வித் ப்ரௌன் கலரோ வரணும். அதை தவிர்த்து ஒயிட் கலரில் வரக்கூடாது. ஒயிட் கலரில் வந்துச்சுன்னா அது இருக்கிறது வந்து இது வந்து ஒரு 3 இன்ச் வேலு சொல்லுவாங்க.
இப்போ கையில் கண்டிப்பாக டூப்ளிகேட்.
ஒரு பக்கம் தமிழ் ஓம் பதிச்சிருக்கும், இன்னொரு பக்கம் தாமரை பூவை பதிச்சிருப்பாங்க. இது வந்து ஒரு 3 இன்ச்சு உயரம் உள்ள வேலு. karungali மரத்தினால அழகாக நேர்த்தியாக அதை வடிவமைச்சிருப்பாங்க karungali மரத்தினால.
சூலமும் ரொம்ப செய்யும்.
ஸோ தேவைப்படுறவங்க இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிகிற நம்பருக்கு WhatsApp பண்ணீங்கன்னா இதை பற்றி டீட்டெயில்ஸ்.
பார்த்துட்டு இருக்கோம் சொல்லிடுவாங்க.
முருகர் கூட ரொம்ப அழகாக நேர்த்தியாக வடிவமைச்சிருப்பாங்க. 4 இன்ச்சு தான் உயரம் இருப்பார். நம்ம உள்ளங்கையில் வச்சிங்கன்னா இவ்வளோ தான்.
இப்போ நம்ம அளவு
பார்த்துட்டு இருக்கிறது மரப்பாச்சி பொம்மை தான் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து பழைய காலத்து வீட்டிலலாம் குழந்தைங்களுக்கு விளையாட கொடுப்பாங்க. இப்போ அது இப்போ karungali மரத்திலேயே வருது. ரொம்ப சந்தோஷமா நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்க. குழந்தைங்களுக்கு விளங்கக்கூடிய வாராகி அம்மனை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
தெய்வமாக
வாராகி அம்மனுடைய விக்கிரகம் வந்து 6 இன்ச்லேயும் இருக்குது நம்மள்ட்ட.
4 இன்ச்லேயும்
நிறைய பேருக்கு தெரியும் ஆந்தை. ஆந்தை வந்து நிறைய பேர் வந்து வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதான்ற சந்தேகத்திலே இருக்கிறாங்க. நிச்சயமா ஆந்தை வந்து வீட்டில் வைக்கலாம். லக்ஷ்மி தேவியோட இந்த லோகேஷ் கனகராஜ் டைரக்டர் போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து இந்த மாதிரி காப்பர் கம்பியில் கட்டி தான் போட்டிருப்பாரு.
நிறைய பேர் வந்து வாகனம்
நிறைய பேர் இப்போ விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ராஜ். இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சென்னை திருவான்மியூர் தான் வந்திருக்கோம் மக்களே. திருவான்மியூரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா adyar handicraft. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருங்காலியால் செய்யப்பட்ட பொருள்கள் மட்டும், அது இல்லாமல் பிரேஸில் செய்யப்பட்ட சாமி சிலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து குவாலிட்டியான முறையில் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பாருங்க, karungali maalai, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருங்காலியால் செய்யப்பட்ட மரப்பாச்சி பொம்மை, இங்கே வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா கருங்காலியால் செய்யப்பட்ட மாலைகள் எல்லாமே வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்குது, என்னென்ன ரேட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக வந்து நீங்கள் சிங்கிள் பீஸ் வாங்கினாலுமே வந்து டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், இவங்களுடைய அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். ஸோ வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம்.
வணக்கம் and welcome back to Suya Thozhil Rajkumar வந்து நம்ம ஷாப்புக்கு வந்திருக்கிறாரு. ஸோ ரொம்ப சந்தோஷம் அவரை பார்த்ததில்ல. நம்ம ஷாப்பில் இப்போ என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா karungali ப்ராடக்ட்ஸ் பார்க்க போகிறோம். பியூர் Original karungali மரத்தினால செய்யப்பட்ட சுவாமி சிலைகள், மாலைகள், பிரேஸ்லெட்டு இதெல்லாம் பார்க்க போகிறோம். நம்ம ஷாப்பில் வந்து பிராஸ் கலெக்ஷன்ஸும் இருக்குது. சாமி விக்கிரகங்கள், விளக்குகள் எல்லாமே இருக்குது. நம்ம ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நார்த் மாட ஸ்ட்ரீட்டில் தான் நம்ம ஷாப் இருக்குது. நம்ம ஷாப்போட நேம் adyar handicrafts.
நம்ம ஷாப்புக்கு வந்து வெப்சைட்டும் இருக்குது. கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட்டு உங்களுக்கு இப்போ பார்க்க போகிற பொருட்கள் எதனா பிடிச்சதுன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிகிற நம்பருக்கு WhatsApp பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்பிச்சு வச்சிருவாங்க. கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்ணுறது கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நீங்கள் கொரியர் மூலியமாக வாங்கிக்கலாம். டைரெக்டாக நம்ம ஷாப்புக்கு விசிட் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸை பார்க்க முடியும். இப்போ நம்ம ஒரு ஒரு ப்ராடக்டாக உங்களுக்கு நான் காட்ட ஆரம்பிச்சிடுறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருங்காலி மரத்தினால செய்யப்படக்கூடிய வேல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். முருகருடைய வேல். இப்போ நம்ம கையில் இருக்கிறது வந்து இது வந்து ஒரு 3 இன்ச் வேல் சொல்லுவாங்க. ஒரு பக்கம் தமிழ் ஓம் பதிச்சிருக்கும், இன்னொரு பக்கம் தாமரை பூவை பதிச்சிருப்பாங்க. இது வந்து ஒரு 3 இன்ச்சு உயரம் உள்ள வேலு, கருங்காலி மரத்தினால செய்யப்படக்கூடியது. இதோடைய விலையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா 450 ரூபா வரும். 450 ருபீஸ் வருது. இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா பொருட்களுமே நம்ம வெப்சைட்லேயும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணியும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்துட்டு இருக்கிறது 6 இன்ச்சு பார்த்துட்டு இருக்கோம். 6 இன்ச்சு உயரம் உள்ள கருங்காலி மரத்தினால செய்யப்படக்கூடிய வேல் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வேலுடைய விலையானது 750 ருபீஸ் வரும், 750 ரூபா வரும். இது எல்லாமே ஜென்யூன் பியூர் ஒரிஜினல் கருங்காலி மரத்தினால செய்யப்படக்கூடிய விக்கிரகங்கள், வேல் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது திரிசூலம் தான் பார்க்குறோம். திரிசூலமும் ரொம்ப அழகாக நேர்த்தியாக அதை வடிவமைச்சிருப்பாங்க கருங்காலி மரத்தினால. ஸோ தேவைப்படுறவங்க இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே தெரிகிற நம்பருக்கு WhatsApp பண்ணீங்கன்னா இதை பற்றின டீட்டெயில் சொல்லிடுவாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் கொரியர் மூலியமாக அனுப்பிச்சிடலாம். இதுவும் 6 இன்ச்சு தான், 750 ருபீஸ் வரும். இதில் வந்து உங்களுக்கு 3 இன்ச்லேயும் கிடைக்கும். உங்களுக்கு இந்த சூலத்தில் உடுக்கை வச்ச மாதிரி 3 இன்ச்சில் உங்களுக்கு கிடைக்கும். 3 இன்ச்சு 4 இன்ச் அந்த மாதிரி. இதில் 6 இன்ச்சு கிடைக்காது. இதோட விலை வந்து 450 ருபீஸ் வரும். நம்ம ஆல்ரெடி வந்து வேல் பார்த்துருந்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி இதை பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது விக்கிரகம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குபேரருடைய சிலை. இதுவும் கருங்காலி மரத்தினால செய்யப்பட்டக்கூடியது. குபேரர் வந்து ரொம்ப அழகாக சிரிச்சுக்கிட்டே இருப்பார். ஸோ மேலே வந்து பொற்காசுகளை ஏங்கி தாங்கி நிற்கிற மாதிரி இருக்கும். பேக் சைடு எல்லாமே இப்போ இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு 4 இன்ச்சு விலை வந்து 1620 ரூபா வருது. 1620 ருபீஸ் வருது. இது வந்து குபேரர் கலெக்ஷன்ஸு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது காளி தேவி தான் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப நிறைய பேர் வந்து விரும்பி வாங்கக்கூடிய காளி மாதா தான் பார்த்துட்ருக்கோம். இதுவும் 4 இன்ச்சு தான். 4 இன்ச்சுடைய விலையானது 1650 ரூபா வரும். ஸோ நம்ம ஷாப்பில் வந்து எல்லாமே விலையோட சொல்லக்கூடிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட வந்து ப்ரைஸ் ரொம்ப நம்ம ஜென்யூனாக குறைச்சி தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் தைரியமாக ப்ரைஸோட நம்ம சொல்கிறோம். அடுத்தது நம்ம பார்க்கறது முருகர் பார்த்துட்ருக்கோம். முருகர் கூட ரொம்ப அழகாக நேர்த்தியாக வடிவமைச்சிருப்பாங்க. 4 இன்ச்சு தான் உயரம் இருப்பார். நம்ம உள்ளங்கையில் வச்சிங்கன்னா இவ்வளோ தான் அளவு இருக்கும். முருகருடைய விலை பார்த்தீங்கன்னா 1750 ருபீஸ், 1750 ரூபா வருது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பொருட்களில் எதனா உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா எனக்கு WhatsAppல அனுப்பிச்சு வச்சிங்கன்னா அதை பற்றின தகவல் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ணுறதை தவிர்த்துட்டு WhatsAppல மெசேஜ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அட்டன் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படுது. நீங்கள் WhatsAppல ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 10-5 நிமிஷத்தில் ரிப்ளை பண்ணிவிடுவாங்க.
இது வந்து பைரவருடைய விக்கிரகம் தான் பார்த்துட்ருக்கோம். பைரவருடைய அந்த ஃபினிஷிங்லாம் ரொம்ப அழகாக நேர்த்தியாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பேக் சைடில் அந்த நாய்க்குட்டியும் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கருங்காலி மரத்தில் இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு சிலை கிடைக்குமான்றா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்மள்ட்ட வந்து எல்லா சைஸான விக்கிரகமும் நம்மள்ட்ட கிடைக்கும். பைரவரோட விலை பார்த்தீங்கன்னா 2200 ரூபாய் வரும். இவரும் வந்து உங்களுக்கு 4 இன்ச்சு உயரம் இருப்பார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மரப்பாச்சி பொம்மை தான் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து பழைய காலத்து வீட்டிலலாம் குழந்தைங்களுக்கு விளையாட கொடுப்பாங்க. இப்போ அது இப்போ கருங்காலி மரத்திலேயே வருது. ரொம்ப சந்தோஷமா நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்க. குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கும் கொடுக்குறாங்க. ஆண் பதுமை பெண் பதுமைன்னு சொல்லுவாங்க தமிழ்ல மரப்பாச்சி பொம்மை. இது செட்டு நம்ம ஷாப்பில் வந்து 2800 ரூபா தான். இது ரெண்டு பொம்மையும் சேர்த்து 2800 ரூபா தான் நம்ம ஷாப்பில் வருது. தேவைப்படுறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsAppல மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலியமா அனுப்பி வச்சிருவாங்க. கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்ணுறது இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஸோ தேவைப்படுறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வமாக விளங்கக்கூடிய வாராகி அம்மனை தான் பார்த்துட்டு இருக்கோம். வாராகி அம்மனுடைய விக்கிரகம் வந்து 6 இன்ச்லேயும் இருக்குது, நம்மள்ட்ட 4 இன்ச்லேயும் இருக்குது. ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நம்மளுக்கு எப்பவுமே எந்த விக்கிரகமாக இருந்தாலும் சைஸ் பெருசாக போக போக தான் அதோடைய ஃபேஸ் டீட்டெயிலிங்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ 6 இன்ச்சு உயரம் உள்ள வாராகி அம்மனுடைய விலையானது 2850 ரூபா வருது. 4 இன்ச்லேயும் நம்மள்ட்ட வாராகி அம்மன் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாம்பன் சுவாமிகள் அருளிய சஸ்திரபந்தம் தான் பார்த்துட்டு இருக்கோம். சஸ்திரபந்தம்ன்றது நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். அது ஒரு பாடல். சஸ்திரபந்தம் வந்து பாம்பன் சுவாமிகள் அருளிய பாடல். பாம்பன் சுவாமிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகருடைய தீவிர டிவோட்டின்னு சொல்லுவாங்க. ஐயா வந்து ஜீவசமாதி அடைஞ்சிட்டாங்க. திருவான்மியூர்ல தான் ஐயாவோட ஜீவசமாதி இருக்குது. இந்த கலியுகத்துல முருகப்பெருமான நேரடியாக பார்த்தவர் பாம்பன் சுவாமிகள்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஸோ அவர் வந்து நம்ம தொழில் வியாபார விருத்திக்கு வேண்டியே ஒரு பாடலை ஏற்றிருக்காரு. அதுக்கு பேர் தான் சஸ்திரபந்தம். அந்த பாடலை இந்த கருங்காலி மரத்துல அப்படியே நேர்த்தியா பதிச்சிருக்கிறாங்க. ஒரு எழுத்து திருத்தம் இல்லாம அதை அப்படியே வந்து கருங்காலி மரத்துல பதிச்சிருக்கிறாங்க. சஸ்திரபந்தத்தை பத்தி இன்னும் உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க ஜஸ்ட் கூகுளில் சஸ்திரபந்தம் டைப் பண்ணீங்கனாலே உங்களுடைய பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சிடும். இந்த சஸ்திரபந்தம் மோஸ்ட்லி எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிற இடத்துல, வியாபாரம் பண்ணுற இடத்துல சஸ்திரபந்தம் வச்சிங்கன்னா உங்களுடைய தொழில் வந்து விருத்தி ஆகுன்றது ஐதீகம். இந்த சஸ்திரபந்தம் வேலுடைய விலையானது 820 ரூபா வருது. 6 இன்ச்சு உயரம் இருக்கும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது விநாயகருடைய சிலை தான் பார்த்துட்டு இருக்கோம். 2 இன்ச்சு உயரம் இருக்கும் இந்த விநாயகர் சிலை. 2 இன்ச்சு தான். நம்ம கை உள்ளங்கையில் வச்சா இவ்வளோ தான் வரும். ஸோ கருங்காலி மரத்தில் அவ்வளோ அழகாக அந்த காவிங் ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க. 2 இன்ச்சு உயரம் உள்ள சிலையுடைய விலையானது 670 ரூபாய் வருது. இது ஏன் இவ்வளோ ரேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கருங்காலி மரத்தினால செய்யறதுனால. அடுத்தது வந்து 3 இன்ச்சு பார்த்துட்டு இருக்கோம். 3 இன்ச்சு இருக்குது நம்மள்ட்ட. 3 இன்ச்சு வந்து 1000 ருபீஸ் வரும். அதுக்கு அடுத்தது வந்து 4 இன்ச்சு பார்த்துட்ருக்கோம். 4 இன்ச்சு வந்து உங்களுக்கு 1350 வரும். உங்களுக்கு அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அப்புறம் நம்மள்ட்ட வந்து ஐயப்பன் இருக்கார். கருங்காலி மரத்தினால செய்யப்பட்ட ஐயப்பனுடைய விக்கிரகம் தான் பார்த்துட்ருக்கோம். ஐயப்பன் வந்து உங்களுக்கு ஒரு 3.5 இல்லை 4 இன்ச் அந்த மாதிரி வருவாங்க. 1650 வருது. 1650 ரூபா வருது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து இது கருங்காலி மரம் கிடையாது. இது நார்மலான அந்த ஃபைபரை சார்ந்தது தான்.
நிறைய பேருக்கு தெரியும் ஆந்தை. ஆந்தை வந்து நிறைய பேர் வந்து வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதான்ற சந்தேகத்தில் இருக்கிறாங்க. நிச்சயமாக ஆந்தை வந்து வீட்டில் வைக்கலாம். லக்ஷ்மி தேவியோடைய வாகனம். ஸோ செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய லக்ஷ்மி தேவியோடைய வாகனத்தை வீட்டில் வைக்கிறதுனால நம்மளுக்கு அந்த பணப்புழக்கன்றது எப்பவுமே இருக்குன்றது ஐதீகம். இந்த ஆந்தையோடைய விலையானது 440 ரூபா வருது ஒரு பீஸு. இப்போ நம்ம கையில் இருக்கக்கூடியது எந்திரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். கருங்காலி மரத்தினால செய்யப்படக்கூடிய எந்திரம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்கறது ஸ்ரீ சக்கரம் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப அழகாக ஒரு பிழை கூட இல்லாமல் அமைப்பாக பண்ணியிருப்பாங்க ஸ்ரீ சக்கரம். ஸ்ரீ சக்கரம் வந்து எல்லா தெய்வத்துக்கும் உரித்தானது. நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு ஒரு பூ வச்சாலும் சரி, இல்லை ஸ்ரீ சக்கரத்துக்கு மேலே வந்து ஒரு சின்னதாக ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் ஏற்கனவே சின்னதாக சாமி சிலைகள் இருக்குன்னா அந்த சாமி சிலையை இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு மேலே வச்சு நீங்கள் வணங்கும் போது ரொம்ப ஐஸ்வர்யம் கூடன்றது ஐதீகம். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வராகி எந்திரம் பார்த்துட்டு இருக்கோம். வராகி அம்மனுடைய எந்திரம். உங்கள் வீட்டில் வராகி அம்மன் சிலை சின்ன சைஸில் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த எந்திரத்தில் வச்சு பிரதிஷ்டை பண்ணி சாமியை வணங்கலாம். அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மகாலட்சுமி எந்திரம் பார்த்துட்டு இருக்கோம். செல்வத்தை வாழி வழங்கக்கூடிய மகாலட்சுமி அம்மனுடைய எந்திரம் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கடுத்தது குபேரருடைய எந்திரம். குபேரருக்கே உரித்தான அந்த எண்களை பதிச்ச குபேரர் எந்திரம் பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ஒரு பீஸோட விலை 650 ரூபா வரும். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா எந்திரமும் ஒரு பீஸோட விலை 650 ரூபா வரும். ஓகே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரிஜினல் karungali maalai தான் பார்த்துட்டு இருக்கோம். 108 மணி வச்சு கயரில் கட்டின மாதிரியான மாலை. நம்மள்ட்ட வந்து 6 mm, 8 mm, 10 mm, 12 mm அந்த மாதிரி உங்களுக்கு 20 mm வரைக்கும் மாலை கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். இப்போ நம்ம ஷாப்பில் ரெடி ஸ்டாக்ல இருக்குது 6, 8, 10 இருக்கும். இந்த விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 6 mm வந்து 480 ரூபா வரும் ஒரு மாலையோட விலை. 8 mm 680 ரூபா வரும். 10 mm 880 ரூபா வரும். இது எல்லாமே வந்து 108 மணி கொண்டது, நூலில் கட்டினது. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா காப்பர் கம்பினால கட்டப்பட்டது. இப்போ நிறைய பேர் வந்து இந்த லோகேஷ் கனகராஜ் டைரக்டர் போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து இந்த மாதிரி காப்பர் கம்பியில் கட்டி தான் போட்டிருப்பாரு. நிறைய பேர் இப்போ விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த மாலையை மட்டும் ஒரிஜினலாக கொடுத்தா போதாது, கம்பியை நல்லா ஸ்ட்ராங்காக அறத்தளவு கொடுக்கணுன்ட்டு நம்மளே கம்பி வாங்கி கட்டை கொடுத்து வைக்கிறோம். நம்ம அதை அப்படியே வாங்கி வைக்கிறது இல்லை, கம்பியை தனியாக நம்ம வாங்கி கொடுத்து ஒரு ஆளை வச்சு கட்ட வைக்கிறதுனால நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கொடுக்க முடியும். இப்போ 6 mmல வந்து 54 மணி ப்ளஸ் கீழே ஒரு குருமணியோடு சேர்ந்து வந்துடும். மொத்தம் 55 மணி இருக்கும். நம்முடைய விலையானது 670 ரூபாய் வருது. 8 mm உடைய விலையானது 870 ரூபா வரும். 10 mm உடைய விலையானது 1120 ரூபா வரும். உங்களுக்கு வந்து 6, 8, 10 ஆனால் எல்லாத்துலேயுமே 54 மணி கீழே ஒரு குருமணியோடய வந்துடும். மொத்தம் 55 மணி இருக்கும். கீழே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருமணி இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது எதுக்கு கொடுக்குறாங்கன்னா நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்க, ஜெபம் பண்ணுறீங்க, தியானம் பண்ணுறீங்கன்னா அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா சேட் பண்ணும்போது கரெக்டாக அந்த கவுண்ட் தெரியறதுக்கு வேண்டி உங்களுக்கு இந்த குருமணி வைக்கிறாங்க. சிலவங்க வந்து ராஜமணின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஷாப்பில் வந்து karungali maalai வந்து சில்வர்லேயும் இருக்குது, ஐம்பொன்னில் இருக்குது, காப்பரில் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த கவரில் இருக்கக்கூடியது சில்வர் பியூர் வெள்ளினால செய்யப்படக்கூடிய மாலை பார்த்துட்டு இருக்கோம். வெள்ளி கம்பியில் கட்டி வித் கேப்பிங்கோடய இருக்கும். இந்த மாலை வந்து நம்ம தனுஷ் சார் போட்டிருந்தனால ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. நிறைய பேர் கடைக்கு வரவங்களே தனுஷ் மாலை இருக்குதுன்னு தான் கேட்பாங்க. ஸோ இது வந்து 6 mm நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 6 mm வந்து வித் கேப்போட 3200 வருது, 3200 ரூபாய் வருது. இதுலேயும் 54 மணி ப்ளஸ் குருமணியோடு சேர்ந்து வந்துடும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் 8 mm வரும். 8 mm வந்து 3600 ரூபாய் வரும். 8 mm, இந்த எம்எம்னு சொல்கிறது மணியோடைய உருளை அளவு தான் எம்எம்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது 6 mm, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 8 mm, 3600 ரூபா வரும். இது எல்லாமே வந்து ஜென்யூன் பியூர் ஒரிஜினல் வெள்ளியால் செய்யப்படக்கூடியது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வெள்ளி கம்பி மட்டும் கட்டின மாதிரி. இது வந்து சிவகார்த்திகேயன் அண்ணா போட்டிருப்பாங்க. வெள்ளி கம்பி மட்டும் அந்த கேப் இல்லாமல். ஸோ இதோட விலை வந்து 2250 ரூபா வருது 6 mm. அதுலேயே வந்து 8 mm உங்களுக்கு கிடைக்கும். 8 mm வந்து 2600 ரூபா வரும். இது எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு 54 மணி ப்ளஸ் குருமணியோடய சேர்ந்து வந்துடும். நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா கருங்காலி மட்டும் இல்லாமல் செங்காலி மாலையும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு செங்காலி மாலை தனியாக வேணாலும் கிடைக்கும், இல்லை செங்காலி கருங்காலி மிக்ஸ் பண்ண மாதிரி காப்பரில், பஞ்சலோகத்தில், வெள்ளியில் கூட கிடைக்கும். நம்ம ஷாப்பில் வந்து நார்மல் நூலில் கட்டினது மட்டும்தான் 108 வரும். நிறைய பேர் வந்து வெள்ளியில் 108 கிடைக்குமா, காப்பரில் 108 கிடைக்குமான்னு கேட்குறீங்க. அப்படி பண்ண மாட்டாங்க எங்கேயுமே. ஏன்னா அதோடைய அளவு மாறிடும். அது கணக்காக தான் பண்ணணும். ஒன்று 108 போடணும், இல்லைன்னா 108ல் பாதி 54 போடணும். நம்ம ஷாப்பில் பிரேஸ்லெட்லாம் வந்து 150 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த பிரேஸ்லெட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 mm bracelet வெறும் 150 ருபீஸ் தான். ஒரிஜினல் கருங்காலி மரத்தினால் செய்யக்கூடக்கூடியது. 8 mm 180 ரூபா தான். 10 mm 230 ரூபா தான் வரும் உங்களுக்கு ப்ரைஸு. நீங்கள் ஒரு பொருள் வேணுன்னா கூட கொரியர் மூலியமாக வாங்கிக்கலாம். கொரியர் சார்ஜ் தனியாக உங்களுக்கு ஆட் ஆகும். நிறைய பேருக்கு karungali maalai அப்படின்னாலே ஃபஸ்ட்டு வரக்கூடிய சந்தேகம் என்னென்னு பார்த்தீங்களா, ஒரிஜினலா டூப்ளிகேட்டா அப்படின்னுவாங்க. இது ஒரிஜினல்னு சொல்கிறதுக்கு 1000 விளக்கம் சொல்லுவாங்க. தண்ணியில் போட்டால் முழுகும், தேய்ச்சி பார்க்கணும், உடச்சி பார்க்கணும் அப்படின்னுவாங்க. அதெல்லாம் கரெக்டு தான். karungali maalai ஒரிஜினலாக பார்க்குறதுக்கு என் சைட்லேருந்து நான் சொல்லக்கூடிய விதம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மணியை வந்து கீழே தேய்ச்சி பாருங்கள். தேய்ச்சி பார்த்தீங்கன்னா உள்ள பிளாக் கலரோ இல்லை பிளாக் வித் ப்ரௌன் கலரோ வரணும். அதை தவிர்த்து ஒயிட் கலரில் வரக்கூடாது. ஒயிட் கலரில் வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக டூப்ளிகேட் தான். தண்ணியில் போட்டால் முழுகும், டெஸ்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் வீடியோ போட்டாங்க. தண்ணியில் டூப்ளிகேட் போட்டாலும் முழுகும். ஏன்னா பெயிண்ட் நல்லா திக்காக அடிச்சுட்டு கொடுத்தாங்கன்னா தண்ணியில் டூப்ளிகேட் போட்டாலும் முழுகும். இப்போ என் கையில் இருக்கிறது டூப்ளிகேட் மாலை. நான் வீடியோக்குள்ளே சாம்பிள் காட்டுறதுக்குன்னே இது ஒன்று வாங்கி வச்சுருக்கோம் பஜார்லேருந்து. இந்த மாலையும் தண்ணியில் போட்டால் முழுகும். அப்போ இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக கேட்டிங்கன்னா இது 100% டூப்ளிகேட்டு தான். இங்கே பாருங்கள், இந்த மாலையை தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலரில் வரும். ஒயிட் கலரில் வந்ததுன்னா அது 100% டூப்ளிகேட்டு. இந்த மாதிரி வரக்கூடாது. நீங்கள் ஒரு மாலையை தேய்க்கும் போது உங்களுக்கு பிளாக் கலரோ இல்லை பிளாக் வித் ப்ரௌன் கலரோ வரணும். இந்த மாதிரி ஒயிட் கலரில் வந்ததுன்னா அது 100% டூப்ளிகேட்டு. நான் தேய்ச்சி பார்த்துட்டேன். இதை தண்ணியிலையும் போட்டு பார்த்துட்டு தண்ணியில் போட்டாலும் முழுகும். ஏன் எப்படி அது டூப்ளிகேட் வந்து முழுகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பட்டி பார்த்து 3 கோடு பெயிண்ட் அடித்து அந்த வெயிட்டுக்கு இறங்கிடும். ஸோ தண்ணியில் போட்டு தான் டெஸ்ட் பண்ணி விற்பீங்கன்னா அப்படி பண்ணாதீங்க.
ஒரு மணி மாலையை வந்து எங்கிட்ட வாங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் வாங்கும்போது நீங்கள் மணி வந்து தேய்ச்சி பார்க்கலாம். தேய்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து பிளாக் கலரோ இல்லை பிளாக் வித் ப்ரௌன் கலரோ இருந்ததுன்னா 100% அது ஒரிஜினல். இந்த மாதிரி நான் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இருந்ததுன்னா அது டூப்ளிகேட். நிறைய பேர் வந்து என்கிட்ட ஒரிஜினல் இருக்குது, நான் உடச்சி காட்டுறேன், தேய்ச்சி காட்டுறேன், தண்ணியில் முழுக வச்சு காட்டுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் டூப்ளிகேட் எப்படி இருக்கும்னு காட்ட மாட்டுறாங்க. அது காட்டுறதுக்கு வேண்டி தான் நம்ம இந்த டூப்ளிகேட் மாலையே வச்சிருக்கோம். நம்மளுடைய ஷாப்புக்கு வரவங்களா இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே நம்ம சொல்லக்கூடிய விளக்கமே இதுதான். இப்போ நம்ம ஷாப்பில் வந்து 150 ரூபாலேருந்து karungali bracelet இருக்குது, 480 ரூபாலேருந்து கருங்காலி மாலைகள் இருக்குது. 6 mmலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளியில் முடியும். வெள்ளியில் வந்து 3600 ரூபாய் வரைக்கும் நம்மள்ட்ட கருங்காலி மாலைகள் இருக்குது. நடுவில் வந்து காப்பர், பஞ்சலோகம் இருக்குது, சில்வர் இருக்குது. ஸோ உங்களுக்கு karungali maalai தேவைப்பட்டதுன்னா கீழே தெரிகிற WhatsApp நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நம்மள்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் ப்ரைஸோட ஃபோட்டோ அனுப்பி வைப்பாங்க. உங்களுக்கு தேவையானது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்பிச்சி வச்சுருவாங்க.